ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் திருச்செந்தூர் முருகன் அருள்வாக்கு. தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே என் செல்லமே. யாருக்கும் எந்த ஒரு நேரமும் வந்துவிட்டால் குடிசையில் இருப்பவர்கள் கூட குபேரனாக ஆகலாம். அதற்கான நேரம்தான் இது. நீ எல்லா வளங்களையும் பெற்று சௌபாக்கியவதியாக வாழப்போகிறாய். நோய்கள் உன்னை விட்டு விலகி சந்தோஷமாக வாழப்போகிறாய். முள்மேல் நடந்த நீ இனி மலர் மேல் பயணிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை பூங்காவனமாக பூத்து குலுங்கப் போகிறது. இனி உன் காட்டில் மழைதான் என் செல்லமே. வறண்டு போன உன் வாழ்க்கை எப்படி செழிப்பாகப் போகிறது என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று கூறினால் அதை கண்டும் காணாமல் விட்டுவிடு. உனக்கான நேரத்தை படைப்பவனே நான் தானே. அதை நல்லதாகவும் வெற்றியாகவும் நிச்சயமாக மாற்றி அமைப்பேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். நீதான் இரவில் சந்திரனாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து வீட்டிற்கு ஒளியை அமைக்க வேண்டும். இப்போது உன் மனதில் இருக்கும் சந்தோஷம் மறைந்து விடுமோ என்று யோசிக்காதே. நிச்சயம் நிலைத்திருக்கும். இனி உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நீண்ட நாட்களாக வேண்டியதை கொடுத்து உன்னை மன மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன். மனம் போல் வாழப்போகிறாய். உன் மன கஷ்டங்கள் தீர்ந்து உனக்கானது வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும். உன் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உன்னால் எதையும் சாதிக்க முடியும். யாராவது ஒருவர் என் ரூபத்தில் வந்து உதவி செய்யப் போகிறார். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத அற்புதங்களை ஒவ்வொன்றாக நிகழ்த்தப் போகிறேன். பல நேரங்களில் என்னிடம் நீ வேண்டி கேட்பது என்ன தெரியுமா? எனக்கு நல்ல செய்தி வர வேண்டும் முருகா என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய். இதோ உனக்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது. உன் கண்ணீருக்கான முடிவும் வந்துவிட்டது. உன் நீண்ட நாள் துயரம் தீரப்போகிறது. மிகப்பெரிய கஷ்டத்தை தாங்கிக் கொண்டிருந்தாய். அதை இறக்கி வைக்க உன் முருகப்பெருமான் நான் வந்துவிட்டேன். இதோ மிக பெரிய அதிர்ஷ்டத்தை உன் உன் பக்கம் திருப்பி விட்டேன். தைரியமாக இரு. உன்னை தூக்கி போட்டவர்கள் உன் அருமையை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். இதோ நல்லதொரு வாய்ப்புகளை உனக்கு தரப்போகிறேன். அதை நழுவ விட்டு விடாதே என் செல்லமே.
உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிட்டு நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கப் போகிறேன். முருகா முருகா என்று ஐந்து முறை கூறிவிட்டு நிம்மதியாக உறங்கச் செல். நிச்சயம் உனக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. அந்த மகிழ்வான செய்தியை கேட்ட பிறகு நீ கவலைகளை மறந்து நிம்மதியடைவாய். உன் கவலைகளுக்கு மருந்தாக உன்னோடு நான் என்றும் இருப்பேன். அற்புதங்களால் உன்னை உயர்த்தப் போகிறேன். இனி நீ எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டுமே பெறப்போகிறாய். பட்டை தீட்டிய வைரம் போல் ஜொலிக்கப் போகிறாய் என் செல்லமே. உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து வியக்கப் போகிறார்கள். எந்த நேரத்திலும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. நல்லதொரு மாற்றங்கள் அடுத்தடுத்து ஏற்பட்டு நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய் என் செல்லமே. இதை இதைத்தான் நான் சொன்னேன். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த அருள் வாக்கு. ஆகவே தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தவற விட்டு விடாதே என் செல்லமே. உண்மையுடனும் உயர்வான குறிக்கோளுடனும் ஊக்கத்துடனும் செயலாற்றும் உனக்கு நன்மைகளும் அதிசயங்களும் நடக்கப் போகிறது. மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி விட்டேன். உன் நம்பிக்கை வீண் போகவில்லை, உன் பொறுமை வீண் போகவில்லை. அனைத்தும் பல மடங்கு நன்மைகளுடன் உன் வாழ்க்கைக்கு அற்புதமாக மாறப்போகிறது. இயலாது முடியாது என்ற சொல் இனி உன் அகராதியிலே இல்லை. இயலாது முடியாது என்ற சொல் இனி உன் அகராதியிலேயே இல்லை. அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் சாத்தியமாக்கப் போகிறேன் உன் அப்பா. நடத்தி காட்டப் போகிறேன் உன் அப்பா. எல்லா விதமான நன்மைகளும் உன்னை சூழும்படி செய்யப் போகிறேன் நிச்சயமாக. உன்னை ஒருபோதும் நான் ஏமாற்ற மாட்டேன். என்னை நம்பி காத்திருக்கும் என் செல்ல பிள்ளை நீ. அற்புதத்தை சிறிது நேரத்தில் நடத்தி விடுவேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உன் மனமானது மிகவும் சந்தோஷப்படுகிறது. அந்த சந்தோஷத்தை கண்டு நான் மகிழப் போகிறேன். நீ இது நாள் வரை என் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை வீண் போகவில்லை என் செல்லமே. உனக்கான மிகப்பெரிய அதிர்ச்சி அதையெல்லாம் தூர எறிந்துவிடு. அந்த அதிர்ச்சியெல்லாம் போக்கி உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் அல்லவா? பிறகு ஏன் உனக்கு அதிர்ச்சி? கவலைகளை விடு. முதலில் நீ உன்னை நம்பு. உன்னை தேடி வரப்போகுது பல அதிர்ஷ்டங்கள். உனக்கான வேலைகள் எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. கவலைப்படாதே. அதீத சக்தியை உனக்கு கொடுக்கப் போகிறேன்.
பிறகு உன் பண பிரச்சனைகளையும் உன் குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கண்டு வருத்தப்படாதே. அனைத்திற்கும் தீர்வானது என்னால் வழங்கப்பட்டு விட்டது. தீர்வுகள் உன் கையில் கிடைக்கப் போகும் நேரம் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறாய். ஆம், இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பிரச்சனைகளால் பின்னப்பட்டது தானே வாழ்க்கை. ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவும் இல்லைதானே. தீர்க்கும் வழி உன்னிடத்தில் இருக்கிறது. அதை முழுமையாக நம்பு. சீர்தூக்கி பார்த்தால் வழி புலப்படும். விரக்தி ஏற்படாமல் செயல்பட்டால் ஒரு நல்ல முடிவு உனக்கு உண்டு. இனிமை நிறைந்த வாழ்வு உனக்காக காத்திருக்கிறது. வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடிச் செல்ல வேண்டி வரும். ஏதோ உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி விரைந்து செயலாற்றி வெற்றி காண இருக்கிறாய் அல்லவா? உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே. உனது துயரங்கள், உனது வியாதிகள், உன் கடன் சுமைகள் அனைத்தும் பிறகு உன்னை விட்டு விலகிவிடும். உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தானே நான் என்றும் விரும்புகிறேன். எப்போது நான் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு துணையாக நிற்கும். உன்னை தவிக்க விட்டு விடுவேனா? நிச்சயமாக இல்லை. உன் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணமான் எண்ணங்களே போதும். இதுவே எல்லாவற்றையும் சரி செய்து விடும் என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாக நடக்கும், நன்மையாகவே நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.